ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு எம்மியான ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். மாங்காய் வச்சு தொக்குன்னு கூட சொல்லலாம். இது வந்து சைட் டிஷ்ஷாக சப்பாத்தி, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கூடயும் இது சூட் ஆகும். இது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஒட்டு மாங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கழுவிட்டேன். முதல்ல கழுவிட்டு தோலை சீவிட்டு தொடச்சிட்டு இப்போ நான் வந்து கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் அதை நான் செத்தி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சீவுற கட்டையில் வேணாலும் சீவிக்கலாம், துருவிக்கலாம். நான் வந்து இப்படி செத்தி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்போ அதுக்கு என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு அதை வந்து செத்த நேரம் ஊற விட போகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டோம்னா நல்லாயிருக்கும். சீக்கிரமாக வெந்துடும். உடனே சாப்பிட்றதுக்கு அது நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் அதுக்கு வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சம் கூட போட்டால் தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான். இப்போ மஞ்சள்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ரெண்டையும் போட்டுட்டு நான் வந்து நல்லா க கலந்து விட்டுக்கிறேன். கை படாமல் காஞ்ச கரண்டியை வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். சில்வர் இல்லைன்னா நீங்கள் மர ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். கரண்டி மட்டும் காஞ்சி இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அதை அப்படியே மூட வச்சிரு மூடி வச்சிடுறேன். இப்போ அடுத்ததாக நான் அதுக்கு தாளிக்க போகிறேன். இப்போ கடுகு, பெருங்காயத்துக்கு வந்து கட்டி பெருங்காயம் போட்டிருக்கேன். கடுகு, பட்டை மிளகா போட்டிருக்கேன், காஞ்ச மிளகா. அது போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற மாங்காயை எடுத்து அதில் போட்டுக்கிறோம். ஊற வச்சுருக்க மாங்காய் எடுத்து அதில் நான் போட்டுக்கிறேன். இதில் நம்ம பூண்டு கூட வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பூண்டு போடலை. பூண்டு போட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் போட்டுக்கலாம். முழு பூண்டை உரித்து நம்ம வதக்கிட்டு எண்ணெயில் வதக்கிட்டு அது மாங்காய் கூட போட்டோம்னா அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் நேரம் இதை பரட்டி எடுத்துகிட்டு திரும்ப வந்து நல்லா பரட்டி விட்ருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். ஓரளவு அந்த தண்ணி சுண்டுற ப பக்குவம் வர்றப்ப வந்து நம்ம வந்து இப்படி பரட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி பரட்டி பரட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் தண்ணி வந்து விட்டுரும். அதுக்கப்புறமா பார்த்தாக்கா நான் வந்து இப்போ வந்து ஒரு லிட்டை போட்டு நான் மூடி தான் வைக்க போகிறேன். ஒரு அதிலே கொஞ்சம் நேரம் வெந்துடும் சீக்கிரமாக. இப்போ பாருங்கள், அது வெந்து ஓரளவு வெந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும். இப்போ பாருங்கள், அது ஓரளவு வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், இப்போ திரும்பவும் நான் கிளறி விட்டுட்டு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் எடுத்துருக்கிறது அடி கனமான பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். நீங்களும் அதுமாரி கனமான பாத்திரம் எடுத்திங்கன்னா டக்குன்னு அடி பிடிக்காது. நம்ம தண்ணியே விடலை, அதனால் வந்து அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதுக்காக தான் நம்ம வந்து கனமான பாத்திரமாக எடுத்துருக்கோம். இப்போ திரும்பவும் ஒரு பெரட்டி பெரட்டி விட்டு நான் மூடி வச்சுட்டேன் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ திரும்ப பார்த்திங்கன்னா மறுபடியும் நல்லா மாங்காய்லாம் நல்லா குழஞ்சி வெந்திருக்கும் பாருங்கள். பாருங்கள் எப்படி வெந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஓரளவு நல்லா வெந்துருச்சு. அடி பிடிக்காமல் இருக்குது. ஓரளவு கிளறு கிளறி விட்டுக்கலாம் நம்ம. இப்போ அடுத்ததாக நான் வந்து இப்போ வந்து கடுகு பொடி தான் இடித்து வச்சுக்க போகிறேன். கடுகு கொஞ்சமாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நான் பொடி இடித்து வச்சுக்கிறேன். இது இடித்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்போ வேணாலும் ஊறுகாய் தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இது ப்ரிசர்வேட்டிவ்க்காக இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்.
இப்போ பாருங்கள், நான் அதுலேருந்து ஒரு அரை ஒரு அரை டீஸ்பூன் முக்கால் டீஸ்பூன் கூட போடலாம். நான் இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் அதில் வந்து எடுத்து போட போகிறேன். இது ரொம்ப வந்து ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். அது ஊறுகாய்க்கு நல்ல டேஸ்ட்டு மணமும் கொடுக்கும் அது. அதுக்காக தான் அதை போடுறது. இப்போ பாருங்கள், நான் அதில் வந்து ஒரு நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறமா நான் வந்து இதில் வந்து என்னென்ன பொடி போடலாங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். நல்லா அடி பிடிக்காமல் நல்லா குழஞ்சி வெந்துருச்சு பாருங்கள். மாங்காய் எப்படி தொக்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு அரை அரை டீஸ்பூனுக்கு முக்கால் டீஸ்பூன் கூட போடலாம் கடுகு. அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன் நான். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து காரம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஒரு டீஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன், நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். வெல்லம் எது வேணாலும் போட்டுக்கோங்க, அது டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த புளிப்பு, உரப்பு, காரம் எல்லாத்தையுமே அது பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஊறுகாய்க்கு அது ஒரு நல்லாயிருக்கும். எப்பயுமே புளிப்பாக இருக்கிற பொருளுக்கு நம்ம கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டோம்னா அது எடுத்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், எப்படி கிளறி எடுத்தோன்னே ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஊறுகாய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸில் தயிர் சாதத்து கூட சாம்பார் சாதத்து கூட ச கொடுக்கலாம். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம். இந்த குழந்தைங்களுக்கும் ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு பார்த்து பயனடைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.